எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் ஒய்எம்சிஏ வளாகத்தில் அமையவிருக்கிற புத்தக கண்காட்சியை திறந்து வைக்கவிருக்கிறார்கள். நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி என்கின்ற வகையில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில், அதாவது பப்பாசி என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பின் சார்பில் கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக மிக சிறப்பாக நிறைவுற்று நாற்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த புத்தக கண்காட்சி நடைபெறவிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சியை பொறுத்தவரை இதுவரை நடத்திய புத்தக கண்காட்சிகளை விட அதிக அரங்குகள், அதிக அளவிலான பதிப்பாளர்கள், அதிக அளவிலான புத்தகங்கள் பங்கு பெறுகிற வகையில் ஒரு புத்தக கண்காட்சி நடைபெறவிருக்கிறது. தொள்ளாயிரம் அரங்குகள் என்று திட்டமிட்டு அந்த புத்தக கண்காட்சியை நடத்தி நடத்தவிருக்கிறார்கள். இந்த நிலையில் வாசிப்பை நேசிப்போம் எனும் தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று காலை தொடங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் எழுத்தாளர் பெருமக்கள், தென்னிந்திய அந்த பப்பாசி அமைப்பின் நிர்வாகிகள், மாணவ மாணவியர் பங்கேற்ற இந்த எழுச்சி மிகுந்த விழிப்புணர்வு நடைப்பிரச்சார பயணம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இளைய சமுதாயத்தினர் முதல் அனைவருமே, குறிப்பாக குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினருமே புத்தகங்களை படிக்க வேண்டும், புத்தகங்கள் மட்டுமே ஒருவரை நெறிப்படுத்தும் என்பதை வெளி உலகுக்கு எடுத்துச் செல்லுகிற வகையிலான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வில் நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எழுத்தாளர்கள் பெரு எழுத்தாளர் பெருமக்கள் பெருமதிப்பிற்குரிய நக்கீரன் கோபால் போன்றவர்கள், மரியாதைக்குரிய அம்மையார் பர்வீன் சுல்தானா போன்றவர்கள், ஏராளமான ஆளுமைகள் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள்.